தமிழர் தேசம் கட்சி தலைவர் திருச்சி KK.செல்வகுமார் மாடுப்பா. திருச்சி KK.செல்வகுமார் மாடு. கீரனூர் பாண்டியன் ஹோட்டல் ரமேஷ் சர்வந்த மாடுப்பா. நல்லா தயிர் சாதம் அருமையா போடாப்புல புரோட்டால பாண்டியன் ஹோட்டல் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பெட்டி PR Prabha மாடு. அழகா அருமையான மாடு. OSP பிரதர்ஸ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு விழா கமிட்டி சிறப்பு. புடிப்பா தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் லட்சுமணபடி பொற்குடி வேல் சரவணா பிரதர்ஸ் மாடுப்பா.
கொடுங்க. ஏப்பா அப்படி பண்றீங்க? ஒத்துழைப்பு கொடுங்கப்பா.
என்னங்க இந்த புடி பிடிக்க ஐயா பாரியா அந்த லேடிஸ வீர தமிழச்சி பாருங்கயா. வீர தமிழச்சி வாழ்த்துக்கள் தம்பி. மொட்டை தம்பி உனக்கு உள்ள அளவு கிடையாது. நீ பணியை மாத்திட்டு வந்திருக்க. நீ வரைக்கும் விழா கமிட்டி இருந்தா திடீர்னு மாடு பிடிக்கிற தப்பு பிரதர். விழா கமிட்டி பணியை தப்பு. ஊரப்பட்டி ஆட்டோ ரவி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கொம்ப பிடிக்காம பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பெருசு டாக்டர் விஜயபாஸ்கர் அன்பு தம்பி இடையப்பட்டி அழகர் சாமி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர். வெள்ளப்பிள்ளையர்பட்டி VKM Ramaraj எண்ணெய் மாடு. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. வர்ற மாட்டுக்கு பரிசு கிடையாது. என்னென்ன அட்டுழிய மாட்டாங்க பாருங்க. மாட்டுக்கு பரிசு கொடுக்காங்க மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாதீங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத நல்லா அப்படி இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மங்களப்பட்டி துரைராசு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. போற மாடை பாராட்டி கீரனூர் சிட்டி ஆர்டிஓ ராஜா வழங்கும் ஒரு ஃபேனு. கீரனூர் சிட்டி ஆர்டிஓ ராஜா வழங்கும் ஒரு ஃபேனு. அடுத்து வர்ற மாடு சிவப்பட்டி SPM Pichaimuthu மாடு சிட்டுக்குருவிப்பா. சிவப்பட்டி SPM Pichaimuthu மாடு சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி சிட்டா பறந்துன்னு பார்த்தா மாடு ஐயப்பா உன்னை எல்லாம் தூக்கி போட முடியாது. நீ என்ன இப்படி போயிட்டு இருக்கிய? ஐயா அமுக்கு அமுக்கு நம்பிக்கிட்டா அப்படியே.
ஓடு
வீரர் அண்ணா எனக்கு கொஞ்சம் பெரிய மாடை பிடிங்க. என்ன கண்ணுட்டி போய் பிடிக்கிற? பெரிய மாடை பிடிங்கண்ணே. வாங்கிக்கிறேன் ஒரு அண்டை வாங்கிக்கிறேன். டெய்லி குளிச்சுட்டு வரேன். போனேன் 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 வாங்கிக்கிறேன்.
வீரத்தமிழச்சி
கருங்குளம் ராஜேந்திர நினைவு மாடு வீர தமிழச்சி ராஜா கிளிப்பா. அண்ணன் OKP chairman சர்பா TTV Dinakaran வழங்கும் அந்த அக்காவுக்கு ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
விடுப்பா விடுப்பா.
டிடிவி தினகரன் சர்பா ஒரு கிரைண்டர். சிட்டி ஆர்டிஓ ராஜா வழங்கும் ஒரு ஃபேனு. கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு ராஜா கிளிப்பா.
அறுத்துட்டீங்களா இல்லையாப்பா?
இருக்க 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 அது போயிட்டு அது படுற பாட பாருங்க அக்கா. சூப்பர் மாடு நிக்கும் பாருங்க. முடிஞ்ச தொட்டு பார். முடிஞ்ச புடிச்சு பார். ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து அவருக்கு புடிச்சு பார். தொட்டு பார் தொட்டு பார். அருமையான காலை அருமையான வீரர். போட்டுச்சா போட்டு விடு. எங்கடி அங்க எப்படி நீ மட்டும் பிடிக்கிற? கை தறி உற்சா விடுறாங்க பாரியா. என்ன வேலை பாக்குறேன் பாரு. ஆத்தாடி தம்பி சிசிடிவி மாதிரி தம்பி. வீர தமிழச்சி கைத்தறி உற்சாகப்படுத்த ஒரு கிரைண்டர் ஒண்ணு ஒரு ஃபேன் ஒண்ணு ரொக்க பரிசு இருக்கு. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆட்சி மன்ற தலைவர் மாயகிருஷ்ணன் இந்த மாடு பேர் தலைவர் பேர் மாடு சூப்பர் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கொம்பன்பா கொங்கரு செல்லையா பால்ரார் மாடுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வச்சிருக்காரியா சோட்டாம்பட்டி அடைக்கலம் சண்டியர் மாடு. ஆட்டு கடை ஒண்ணு, ஆட்டு கடை வாங்கி அடுத்த அவர்கள் விட்டுட்டு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு குக்கர், ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க.
அடுத்து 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 அடுத்து
ஆத்தாடி என்னங்க பருக்கு மாடு.
அடுத்த மாட்டை திறந்து விடு.
தம்பி ரொக்க பரிசு இங்கே தம்பி. அந்த மாடு மலராயன்பட்டி CKM Ramesh மாடுப்பா. மலராயன்பட்டி CKM Ramesh மாடு. மாடு வெற்றி பெற்றது. புடியில சின்ன குளம் நாகராசு மாடுப்பா. அந்த குளம் நாகராசு மாடு. அருமையான வீரர், அருமையான கடை விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. நல்லா படி. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். சிட்டி ஆர்டி இருக்கு அந்த மாடு. அன்னவாசல் மனோ மாடுப்பா. சிட்டி ஆர்டி ராஜாவுக்கு அந்த மாடு.
அடுத்து கொண்டா, அடுத்து கொண்டா.
சிட்டி ஆர்டி வச்சு ராஜா வழங்கும் ரொக்க பரிசு 1000 ரூபாய்.
மாட்டை நிறுத்தினா எந்த தூரம் பாரு.
ராஜா வழங்கும் 1000 ரொக்க பரிசு வாங்கிட்டு போ. செம்பட்டி வீரமணி மாடு அப்புப்பா. மண்டையூர் வேதா பிரதர்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. இளையவயல் மணிகண்டன் குமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் பிடிக்கூடாது இவ்வளவு தூரம். மாடு நல்லூர் RV brothers மாடுப்பா. பிடிச்சி தொட்டு பாரு. விழாக்கம் சிறப்பாக குக்கர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.